Hi guys, இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி அடிக்கிறாங்க வீட்டில். அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது, அதை சுத்தம் செய்கிறாங்க, எப்படி நாட்டுக்கோழி சுத்தம் செய்கிறது அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொன்னுட்டாங்க, கொன்று வெந்நீரில் முக்கி எடுத்துட்டாங்க. நல்லா முக்கி எடுத்தாச்சு. வெந்நீரில் லைட்டாக முக்கி லைட்டாக எடுத்துடணும். ரொம்ப போட்டு முக்கினீங்கன்னா கறி அதிலே வெந்துடும், பாதி வெந்துடும். அதனால் வந்து ரொம்ப இல்லாமல் நார்மலாக டக்குன்னு எடுத்து டக்குன்னு எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த தோலை நம்ம எடுப்போம். அந்த மேலே உள்ள ரெக்கையெல்லாம் எடுக்கணும்ல, அதான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
வெந்நீரில் முக்கி கோழியை வந்து இப்போ எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மேலே உள்ள ரெக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தெரியுதா, மஞ்சள் கலர் தெரியுதா? அது வந்து கொழுப்பு, கோழியோட கொழுப்பு. கொழுப்பு இருந்தாலே வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் அவ்வளோக்கு ஊற்ற தேவையில்லை. அதுவே வந்து அவ்வளோ எண்ணெய் வந்து காட்டும். சமையல் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதெல்லாம் கொழுப்பு. இதெல்லாம்
அம்மா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு, அதெல்லாம் கொழுப்பு.
இதெல்லாம் எல்லாம் கொழுப்பு. தோலை உரிச்சிட்டோம்னா கொழுப்பெல்லாம் தோலோட ஓடி போயிடும்.
தோல் தான் அதுக்கு ருசியே, தோல் எடுக்கக்கூடாது.
நாட்டுக்கோழி தோல் தான். முடியெல்லாம் நான் சொல்லணும். மஞ்சள் தண்ணி கிருமிகள் என்ன வெளியே.
அது போடுறப்ப சொல்லும்.
ரெண்டாவது வெந்நீரில் முக்குறது எல்லாத்துக்கும் நல்லது. வாட்டரும்.
அது என்ன முட்டையா அது?
வாட்டிட்டோம்னா இது இற தின்னுருக்கு உள்ளது.
ஆமாம், அரிசி தின்னுச்சு.
இது என்னடா அது?
தெரியலப்பா, காலையிலேருந்தே கத்திட்டு கிடக்குங்க.
இல்லை, இந்த ராக்காலேயே வரும். அது என்ன அது? காக்காவா? காக்கா தான் இருக்கும். ஏன் ராக்காலியா? அதான் கல்லெடுத்து ஆடுமா கொஞ்சம் அடிக்கும்.
பறந்த கூட நம்பிடலாம், இதை நம்ப முடியாது.
அங்கனே உட்காந்து அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு கிட்ட உட்காந்து அப்படியே ஒரு டைம் காமிக்கிட்டு தூக்கிட்டு போயிடும். அது எப்படி கடன் கட்டிக்கிட்டு இருக்குங்கிறது.
அது எப்படிப்பட்ட கொஞ்ச நாள் தூக்கிட்டு போயிடும்.
கொஞ்சம் அப்படியே அடிச்சுட்டு போயிடும்.
ஆ.
பருந்தோட கீழே ஓட்டும், இது போடாது. ரெண்டாவது வச்சு நாறு நாறு ஆக்கி தெத்தனை இருந்துடும். கடைசியில் தோண்டில் இருக்கும்.
எல்லாமே முக்கி எடுத்து இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கவர் க்ளீன் பண்ணியாச்சு. கோழியை ரெக்கை எல்லாமே எடுத்து. இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக முடி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் சுத்தமாக அங்கங்கே முடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நோண்டி நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராசாளி வந்து கோழியை தூக்கத்துக்கு வந்து நிற்கிது. அதனால் வரட்டிட்டு அதை வேறு வரட்டிகிட்டு இருக்கோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா கோழி, காக்கா, குருவி, நாய் எல்லாம் வந்து நிற்கிது. ஏன்னா நான்வெஜ்னாலே எல்லாமே சுற்றி வந்து நின்றுடுங்க. அதை வேறு விரட்டிகிட்டு இருக்கோம். இந்த கோழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மஞ்சளாக இருக்கும். ஃபுல்லாக வந்து கொழுப்பு மஞ்சள் மஞ்சள்னு இருந்துச்சு உங்களுக்கு காட்டினேன் ஏற்கனவே. அது மாதிரி இப்போ வந்து மஞ்சள் தடவுறாங்க. மஞ்சள் வந்து கிருமி நாசினி, நோய் நமக்கு அதில் உள்ள நோய் நமக்கு எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு. நாட்டுக்கோழி தான் எந்த ஒரு நோயும் நமக்கு வராது. இருந்தாலும் நம்மளோட சேஃப்டிக்காக வந்து கிருமி நாசினி அதுக்காக தான் வந்து மஞ்சள் தடவிட்டுருக்காங்க. ஏன்னா வந்து நான் பொதுவாக நான்வெஜ்ஜில் வந்து மஞ்சள் கண்டிப்பாக தடவுவாங்க, அதெல்லாம் தடவிட்டுருக்காங்க. இது தடவிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தடவிட்டு இதில் வந்து நெருப்பு எதுக்கு வாட்டுறோம்னா அந்த குட்டி குட்டி முடி நிறையா இருக்கும். அது வந்து இதில் நெருப்பில் பொசுங்கினா வந்து அந்த முடியெல்லாம் எடுபட்டு போயிடும். அதுக்காக தான் வந்து நெருப்பில் போட்டு வாட்டி எடுக்கிறோம். தள்ளி விட்டாப்பா.
முடியெல்லாம் பொசுங்கி போயிடும். மஞ்சள் தடவினோம்னா அதோட பண்ணோம்னா பொசுங்கிடும்.
ம்
அதுக்கும் நமக்கு சேஃப்டி. கறியில் முடி இருக்காது, எதுவும் இருக்காது.
ம்
தோலோட போடுறோம்ல, அதனால்.
ஆமாம். இதே பிராய்லர் கோழினா தோல் போட மாட்டாங்க, அதை அப்படியே உரிச்சு எடுத்து ஆயிரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சுத்தம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
கொழுப்பை பற்றியா?
என்னப்பா கொழுப்பு மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு கொழுப்பு. ரெண்டு சைடு ரெண்டு காலையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு கீறு அப்படியே கீந்து இருக்கணும். இதெல்லாம் அதோட கழிவுகள்.
நாளைக்கு விடுற முட்டையாப்பா அது?
ம். இதாக்கு பாரு.
ஆமாம், வரிசை வரிசையாக இருக்குது. இதான் கல்லீரல், அப்படிதானேப்பா?
ம்.
அதான் கல்லீரல்.
முட்டை பை.
ஆ, இதான் முட்டை பையா? அதை பாருங்க எவ்வளோ முட்டை அப்படியே அடுக்கடுக்கு அடுக்காக விட்டு வச்சிருக்கோம்.
ம்.
கோழி ரெண்டாயிட்டு. எத்தனை கிலோப்பா இருக்குது ஏப்பா?
நாலு தலை.
ம், இது மோசமாக இது பண்ணும்.
1 கிலோ.
1 kg. வேறு தண்ணி என்ன எடுத்துடட்டா? அதெல்லாம் முட்டை குட்டி குட்டி குட்டியாக இருக்குது.
இது முட்டை பை.
இதுதான் முட்டை பை. அதை போட்டாச்சு. அங்கிட்டு போட்டு இதை ஃபஸ்ட்டு ஆஞ்சுக்குவோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுப்போம். இதை தின்ன அரிசி இற இவ்வளோ அரிசி பாருங்க, இன்னும் செரிமானமே ஆகிறதுக்கு. இந்தாங்க மண்டை. ஈரலாப்பா அது.
ம்.
இது இப்போ இந்த கலரில் இருக்குது. ஆனால் போட்டால் குழம்புல போட்டால் கனகரைன்னு ப்ரௌன் கலரில் வந்துடுது.
இதுதான் பித்தம்.
ஆ.
கோழி பித்தம். இது பித்து.
ம்.
இது ஈரலோட இருக்கும். கோழி ஆயிரம்.
ம்.
அடித்தா.
பீஸ் போட ஆரம்பிச்சாச்சு.
ஓரளவுக்கு எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி பீஸ் போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து மண்டையும் காலும் மட்டும்தான் இருக்குது. காலில் மண்டையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கூர்ப்பை உடச்சிட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக வகுந்து மேலே உள்ளது வந்து கொஞ்சம் செதிலாக அந்த நெருப்பில் பட்டனால கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். ஏன் தண்ணி ஊற்றி அலசி வச்சுருந்தாலும் அதை வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டு அதை வந்து எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டாக வகுந்து நடுவில் ரெண்டாக வகுந்து அதுக்கப்புறம் போடுவாங்க. மேக்ஸிமம் போட மாட்டாங்க. இது நாட்டுக்கோழினால நாங்கள் அந்த மண்டை வந்து போடுறோம். அதுக்கப்புறம் வந்து காலில் வந்து உங்களுக்கு எதிரே இந்த குட்டி குட்டி பீஸ்லாம் வந்து கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ணிட்டு தான் போடுவாங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து 2 நாள் கழிச்சு தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாயெல்லாம் ஃபுல்லாக புண்ணாக தான் இருக்குது. எனக்கு அதாவது தயிர் சாதம் கூட சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு வந்து வாய் ஃபுல்லாக புண்ணாக இருந்திருக்கு. காரணம் நாட்டுக்கோழி. ஏன்னா இந்த ஹீட்டை வந்து கிளப்பி விட்ரும். அதனாலே வந்து இது தொடர்ந்து சாப்பிட்டா வந்து நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணாது. எப்பயாவது சாப்பிட்றனால இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து நமக்கு பண்ணுது. ஸோ வாய் முழுக்க ஃபுல்லாக புண்ணாக இருக்குது. அப்புறம் மாத்திரை டேப்லெட் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நாட்டுக்கோழி பண்ண வேலை. ஸோ எல்லாமே தொடர்ந்து சாப்பிடுங்க, நாட்டுக்கோழி ரொம்ப நல்லது. நாங்கள் கொல்லையில் தான் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஆட்டோமேட்டிக் இந்த இடத்த உங்கள்கிட்ட காட்டுறதில்ல. ஆனால் இந்த குளத்தை நான் காட்டியிருக்கேன், ஆல்ரெடி போய் சுற்றி காட்டியிருக்கேன். வயல்வெளி இங்கே தான் வீடு. ஓகே, இப்போ ஓரளவுக்கு வந்து ஏற்கனவே வந்து நான் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து என் காரில் பார்த்துங்க. பாருங்க, அவ்வளவு வந்து வெண்ணெய் கொழுப்பு மேலே மிதக்கிறது எல்லாமே கொழுப்பு. உங்களுக்கு தெரியுதா? கொழுப்பு மாதிரி தெரியுதா? உண்மையில சொன்னால் நாட்டுக்கோழிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் தான், அந்த தோல் தான் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் நிறைய பேர் தோலை வந்து எடுத்துருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தோலெல்லாம். பெரிய ஒரு வாட்டி அலசினா போதும், 2-3 வாட்டி அலச தேவையில்லை.
அலசியாச்சு ஆல்ரெடி. நான் ரெண்டு வாட்டி அலசிட்டேன். என்னால் இன்னொரு வாட்டி வீடியோ எடுக்க முடியல தான் ஒன்று. ஆனால் ரொம்ப
கையை ஃபுல்லாக பிசு பிசு பிசுன்னு இருக்குது.
இப்படி தான் சுத்தம் செய்யணும் நாட்டுக்கோழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you view.